ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஈவினிங் டைம் சும்மா பீச்சுக்கு போகலான்ட்டு கிளம்பிட்டோம். அதுக்கு தான் போயிட்டுருக்கோம். இது பார்த்திங்கன்னா இதுதான் வந்து பாண்டிச்சேரியோட நியூ பஸ் ஸ்டாண்ட். ஆனால் இப்போதைக்கு இந்த பஸ் ஸ்டாண்ட் வந்து இங்கே ரன் ஆகலை. இங்கே வந்து ஒர்க் போயிட்டுருக்கு. அதனால டெம்பரரியாக மாலுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு பிளேஸில் வந்து இப்போ வந்து அந்த பஸ் ஸ்டாண்ட் வந்து ரன் ஆகிட்டுருக்கு. சரி, வீட்லேயே இருந்தோம், ரொம்ப போர் அடிக்குதுன்னு பீச்சுக்கு கிளம்பலான்னு கிளம்பிட்டோம். வண்டியை விட்டு அப்புறமேட்டா நான் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். அன்றைக்கி பார்த்திங்கன்னா பீச்சில் ஈவெண்ட் எதுவும் நடந்துட்டுருது. அதனால் கொஞ்சம் கூட்டமாகவே இருந்துச்சு. அப்படியே விளையாடிட்டே ப அப்படியே பார்த்துட்டே நடந்து போயிட்டே இருந்தோம். என்னோடய வீடியோனா பார்க்குறீங்க, ஆனால் என்னை பற்றி நான் எதுவுமே இது வரைக்கும் வீடியோவில் சொன்னதில்லை. என் பேர் வந்து ஷர்வினி. எனக்கு வந்து டூ கிட்ஸ் இருக்காங்க. நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன். அதுதான் என்னுடைய லைஃப் ஸ்டைல் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். பிடிச்சிருந்தா பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஈவினிங் டைம்லேயே பீச்சுக்கு வர்றதே ஒரு தனியான ஹாப்பி தான். பீச் பார்க்குறப்போ அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா பாப்பாங்க வந்து ரொம்ப ஜாலியாக வந்து விளையாடிட்டு இருந்தாங்க. அதையே உட்காந்து நாங்களும் பார்த்துட்டே இருந்தோம். பாப்பா வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து லைட் மாதிரி போட்டிருக்காங்கல்ல, அது வந்து என்னது, அது ஏன் லைட் எரியுதுன்னு சொல்லிட்டு அதை உட்காந்து பார்த்துட்டே இருந்தாங்க. பார்த்துட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் அவங்க அக்காவையும் கூப்பிட்டு வந்து லைட் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரெண்டு பேரும் உட்காந்து வந்து அதை வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. அப்படியே நாங்களும் பார்த்துட்டு விளையாடிட்டே இருந்தோம். விளையாட்டே விளையாடிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் சரி பீச்சை போய் கிட்ட போய் ஒரு முறை பார்த்துட்டு நம்ம வந்து வீட்டுக்கு கிளம்பிடலாம்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டோம். அந்த வீட்டுக்கு கிளம்பலாம்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டோம். அதனால் வந்து கிட்ட போய் பார்த்தோம். அந்த வியூவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கிட்ட போயிட்டு பார்க்குறப்ப நைட் டைமில் அப்படியே செம்மையாக இருந்தது. அந்த அலைகள், அந்த சத்தம் எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்தது. அதுவும் இல்லாமல் அப்போ வந்து நிலாவும் சேர்ந்து இருந்துச்சு. கொஞ்சம் ஈவினிங் டைம் ஆக ஒரு ஒரு சிக்ஸ் தேர்ட்டி அந்த மாதிரி ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் அப்போ வந்து பார்த்திங்கன்னா நிலாவும் லைட்டாக வந்துருச்சு. அது பார்க்கவே ரொம்பவே அழகாக இருந்தது. நான் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் தான் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன். அதனால் வந்து சும்மா இருக்கும்போது நம்ம எதனா பண்ணலாம்னு சொல்லிட்டு ஆரி ஒர்க் வந்து யூடியூப் பார்த்து வந்து போடுவேன். அதுக்கான தே அது நம்ம சும்மா இருக்கிற நேரத்தில் எதனா நம்ம பண்ணலாம் அப்படின்றதுக்காக ஆரி ஒர்க் வந்து வீட்டிலேயே வந்து நான் வந்து போ யூடியூப் பார்த்து கற்றுட்டு போடுவேன். அதனோட திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருந்தது. அதை சரி பீச்சுக்கு போயிட்டு கெ கிளம்பிட்டு போகிறப்ப வந்து அப்படியே ஆரி ஒர்க் திங்ஸ் வாங்கிட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.